அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. மழை பேஞ்சிட்டே இருக்கும்போது என்ன பண்ணேன், நான் ரோஜா செடிகளை எல்லாமே கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டுட்டு நல்ல ஒரு ஒரு கைப்பிடி ரோஸ் பெஸ்டி கொடுத்துருந்தேன். ஸோ இப்போ மழை நின்னதுக்கப்புறம் பார்க்கும்போது எல்லா செடிகள்லேயும் ஒரே விதமான துளிர்கள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. மார்னிங் எந்திரிச்சு ஒரு ஒரு செடியாக பார்த்துக்கிட்டு ரொம்ப ரசிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். ஒரே மாதிரி வளர்ச்சி எல்லா தொட்டிகள்லேயுமே இருந்துச்சு. அப்போ வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த செந்தளிர்களை பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 4-5 தொட்டியாவது வச்சு வளர்த்து பாருங்கள். நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியாது. இந்த மாதிரிலாம் நினச்சி வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு செடி, இது வந்து 7 டேஸ் ரோஸ் வகையரா செடி. இது இந்த செடி நல்லாவே பூத்துட்டு இருந்தது. சடனாக பார்த்தீங்கன்னா அப்படியே செடி இல்லை, அப்படியே வாடி போச்சுங்க. எல்லா கொம்புமே வாடிருச்சு. நான் என்ன பண்ணேன், தொட்டியை வந்து கமுத்துட்டு மாற்றிடலாம், மண் மாற்றலான்னு கொட்டும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 புழுக்கள் இந்த மாதிரி விழுந்துச்சு அந்த அடியிலேருந்து. நான் அவசரத்தில் ஒரு 3 புழுவை வந்து மெரிச்சிட்டேன். எங்கே நமக்கு பாடியில் ஏறிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு 3 புழுக்களை மெரித்து சாகடிச்சிட்டேன். ஒன்று மட்டும் பாருங்கள் கொஞ்சம் உயிரோடு இருக்குது. நான் நினைக்கிறேன் இதுதான் அந்த வேர் புழுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய தொட்டிகள்லேயும் நல்லா செடி வந்துக்கிட்டே இருந்துட்டு சடனாக அந்த செடியில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்ததுன்னா இந்த மாதிரி மண்ணை மாற்றும் போது இந்த மாதிரி புழு இருந்ததுன்னா அதுதான் வேர் புழு. தயவு செஞ்சு அதை கொன்னுடுங்க. கவனிக்காமல் மறுபடியும் தொட்டிலே விட்டிங்கன்னா செடி சுத்தமாக போயிடும். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு உரம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Jakkamma சொன்னால் கரெக்டாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.